உச்ச நீதிமன்றத்தின் உயர் நீதிபதி அவர்களுக்கு தாழ்மையோடு சமர்ப்பித்த ஆங்கில நகலின் தமிழ் மொழிபெயர்ப்பு. District Gazette Faizabad 1905, 1905ஆம் ஆண்டு டிஸ்ட்ரிக்ட் கெஜெட். கெஜெட்டுக்கு எனக்கு தமிழ் தெரியல. ஃபைசாபாத்தின் 1905ஆம் ஆண்டு கெஜெட்டின் படி 1855 வரை இந்துக்களும் முஸ்லிம்களும் பொதுவாக இவ்விடத்தை வழிபாட்டு ஸ்தலமாக உபயோகித்து வந்தனர். இந்த பக்கம் முஸ்லீமும் அந்த பக்கம் இந்துக்களும் 1885 வரை உபயோகித்து வந்தனர். 1857இல் கருத்து வேறுபாடு ஏற்படவே முஸ்லிம் பள்ளியின் முன்பு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டு இந்துக்கள் உள்ளே பிரவேசிப்பது தடுக்கப்பட்டு சுற்றுச்சுவர் 857க்கு பின்னாடி தான் பிரிவினை வந்துச்சு. ஒரு திண்ணையில தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். 1883, 1883 இந்து மத வெறியர்கள் சிலரால் தூண்டப்பட்டு அங்கிருந்த வெளி திண்ணையில் ஒரு கோவில் கட்ட ஏற்பாடானது. ஆனால் அவர்களுக்கு அப்படி கட்டிடம் கட்ட உரிமை இல்லை என்று ஜனவரி மாதம் 19ஆம் தேதி 1885இல் துணை ஆணையாளர் டெப்டி கமிஷனர் ஆஃப் ஃபைசாபாத் ஒரு ஸ்டே ஆர்டர் கொடுத்தார், தடை விதித்தார். அந்த திண்ணையில கோயில் கட்ட அனுமதி கேட்கறான், அவனுக்கு உரிமை இல்லைன்னு தடை கொடுத்துறாங்க. ஏன்னா அந்த பட்டாவே கிடையாது. எப்போ? ஜனவரி 19/1/85. இத்தடையை எதிர்த்து அலகாபாத்தில் அன்றைய சப்ஜெக்ட் திரு பண்டிட் ஹரிகிருஷ்ணன் முன் இவ்வழக்கு நடைபெற்றது. இவ்வழக்கில் 17 × 21 அடிக்கு ஒரு கோவில் கட்ட அனுமதி கோரியிருந்தான் அந்த ரகுவீர் தாஸ் என்பவர். ஆனால் தஸ்தாவேஜுகள் போலியா இருந்ததால் அப்பவே பொய்யான தகவல் கொண்டு கொடுத்திருக்கான் 1883ல. அதனோட நகலை கனம் நீதிபதி அவர்களுக்கு இத்துடன் இணைத்துள்ளேன். எனவே மனுதார் ஃபைசாபாத் மாவட்ட நீதிபதி சப்ஜெக்ட் ஒரு பொய்ய கொடுத்திருக்கிறான். அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் மேல்முறையீடு செய்யறான், அப்பீல் போடுறான். அப்பீலை விசாரித்த நீதிபதியின் பெயர் district judge colonel JEA Champier. Colonel JEA Champier நேரடியாய் ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் செய்து நேரடி விஜயம் செய்து தஸ்தாவேஜுகளை சரிபார்த்து 1886ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 17ஆம் தேதி மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தார். தள்ளுபடிக்கான காரணங்கள் 120 பக்கம் நீதிபதி அவர்களுக்கு இத்தோடு சமர்ப்பித்திருக்கிறேன். மே மாதம் 25ஆம் தேதி 1886ஆம் ஆண்டு இரண்டாவது செகண்ட் அப்பீல் மேல்முறையீட்டை நீதித்துறை ஆணையர் ஜுடிஷியல் கமிஷனர் ஓட் நகரில் உள்ள W young என்பவரிடம் சமர்ப்பித்தார். அவரும் முகாந்திரமின்மையை சுட்டிக்காட்டி அப்பீலை தள்ளுபடி செய்தார். பிரிமா பேசியா இல்லைன்னு தூக்கி எறிஞ்சான்.
இது வக்கீல்களுக்கு புரியும். இத்துடன் இந்து நாஜிக்களின் நாஜி வெறியர்களின் வெறிகொண்ட நீதிமன்ற கூச்சல் ஒரு ஓய்வுக்கு வந்தது. 1934ஆம் ஆண்டு நடந்த இனக்கலவரத்தில் பள்ளிவாசல்கள் என்ன கூப்பாடுகள் போட்டிருக்கும். இந்நிகழ்ச்சி நடைபெற்றதை உடனடியாக அரசு தொலைக்காட்சி ரேடியோக்கள் உடனே நேரடி ஒலி ஒலி பரப்பு செய்ததுதான் மர்மமாய் உள்ளது. 5:55க்கு தீர்ப்பு கொடுக்கிறான். எப்படியா 25 நிமிஷத்துல கேமரா அங்க போச்சு? என்ன சாதாரண கேமராவா? மிக்சிங் யூனிட், மொபைல் யூனிட் எவ்வளவு? அப்ப எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க முன்னாடியே. கேட்டா இங்க நடக்கிற ஒரு நிகழ்ச்சி பூட்டு 5:30 மணிக்கு உடைக்கிறது, தஞ்சாவூர் கோர்ட்ல கிடைச்சு அத்தி கடைக்குல ஆடம்ஸ் ரோட்ல இருந்து டிவி நிலையத்துக்காரன் வந்து நேரடி ஒளிபரப்பு பண்றான்னா என்ன கூடு விட்டு கூடு பாஞ்சீங்களா? காதுல பூ சுத்துறீங்களா? முதல்லயே செட் பண்ணி வச்சுட்டாங்க. எங்களை தீவிரவாதி ஆக்கிறாதீங்க பிளீஸ். இந்நிகழ்ச்சி நடைபெற்றதை உடனடியாய் அரசு தொலைக்காட்சி ரேடியோக்கள் உடனே நேரடி ஒலி ஒலி பரப்பு செய்ததுதான் மர்மமாய் உள்ளது. இடைக்கால உத்தரவு நல்கி சில நிமிடங்களில் டிவியில் பூஜைகள் காட்டியது வினோதம். நாஜிகளின் கூட்டு திட்டமிட்ட சதி. ஆனால் இதன் முழு விவரங்களையும் இருட்டடிப்பு செய்து நாஜி பத்திரிகைகள் மொட்டை தலைப்பு போட்டன. இந்த உண்மையான டீட்டெயில் எல்லாம் சொல்லி மறைச்சிட்டு என்ன போட்டனா, கோர்ட் தீர்ப்பில் ராம ஜென்ம பூமி மீட்பு, கோர்ட்டு தலைப்பில் ராம ஜென்ம பூமி மீட்பு என்று மொட்டை தலைப்பு இட்டன. உடனே RSS, Vishwa Hindu Parishad போன்ற வன்முறை கும்பல்கள் பொதுக்கூட்டம் போட்டு இனி இறுதி தீர்ப்பு வந்தாலும், இவன் என்ன சொல்றான், கோர்ட்டு தீர்ப்புல உள்ள நுழைஞ்சுக்கிட்டு தப்பான தீர்ப்புல ஒரிஜினல் தீர்ப்பு வந்தா ஏத்துக்க மாட்டானா? யார் கோர்ட்டை 36 வருஷம் காத்திருந்த முஸ்லீம்களா? கோர்ட்ல பொய்யாடுவாங்கன்னு RSS? Who is law abiding citizen? ஏண்டா பிரசிடென்ட், இனி இறுதி தீர்ப்பு வந்தாலும் எங்கள் ராமர் ஜனித்த பூமியை இழக்க மாட்டோம், உயிர் பொருள் ஆவி அர்ப்பணிப்போம், நீதிமன்றம் என்ன சொன்னாலும் இனி ஏற்க மாட்டோம். என்ன வினோதம்! நீதிமன்ற உதவியால் பின்புறம் நுழைந்துவிட்டு சூள் உரைத்தனர், உரைத்த வண்ணம் உள்ளனர். நீதிக்கு யார் தலைவணங்கியது தோழர்களே? 36 வருஷம் காத்திருந்த முஸ்லிம்களா? கோர்ட்டு தீர்ப்பு வந்தாலும் கேட்க மாட்டோம்னு சொல்லுகின்ற நாஜி கும்பல்களா? இது வரைக்கும் ஒரு வயலை கைது செய்யல. 6200 ஒருத்தனை கூட கைது செய்யல. நான் கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னையே ஆன்டிசிபேட்டரி கொரடாச்சேரி போலீஸ் பேர்ல மூவ் பண்ணி எடுத்து வர்ற நிலைமை. இந்த நாடு சுதந்திர நாடுங்கிறான், பாரபட்சமற்ற நாடுங்கிறான், மத சார்பற்ற நாடுங்கிறான். செருப்ப கலட்டிட்டே அடிப்போம்.
நீதிவான்கள் வெற்றி போல் தோற்றமளிக்கும் இடைக்கால வெற்றி. இதற்கே இத்தனை கூப்பாடுகள். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். நாளுக்காக முஸ்லிம்களாகிய நாங்கள் இறைவனின் தயவை நம்பி காத்துள்ளோம். இது குறித்து கோர்ட் தாக்கல் செய்துள்ள விவரம் குறித்து முழு விவரங்களையும் நீங்கள் எனக்கோ மற்றபடி அங்க நான் சப்மிட் பண்ணவங்க உங்களுக்கு சொல்லிடுறேன். All India Muslim Youth Convention, Uttar Pradesh, number 51 Kacha Hatta, KACHA HATA, Aminabad, AMINAB. தலைவர் அவன் வந்து தீபாவளி அன்னைக்கு ஒரு சின்ன பையன், 16 வயசு பையன் பண்றான். அதனாலதான் நான் சொல்லிட்டேன், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழக்கு தாக்கல் பண்ணிட்டேன். முஸ்லீம்களாகிய நாங்கள் இந்த நாட்டின் சமபாகஸ்தர்கள், எங்களுக்கு உரிமை வேணும். மீலாது நபி விழால மீலாதி தான் இருக்கிறது. இல்லைன்னா பிரதம மந்திரி வர்றது, பிரதம மந்திரி போகிறது, அவன் பொண்டாட்டி சடை போட்டது, பொட்டு வைத்தார் பிரதமரின் மனைவி, அவன் வைக்காம சடை போட்டார், பின் இவனா போட்டுக்குவான்? அது முன்னாடி செய்தி சுருக்கத்துல, சுருக்கமே 3 நிமிஷம் அதுக்கு போட்டேன். நேற்று ஃபைல் ஆயிடுச்சு. தீர்ப்பு கொடுப்பாங்க. கொடுத்தா நீங்க 5வது சேனலை டியூன் பண்ணிக்கங்க. கொடுத்தா ஒளிபரப்பு தானா நடக்கும். இல்லைன்னா 2 மணி நேரம் சான்ஸ் கொடுங்க. இல்லைன்னா நம்மளே ஒளிபரப்போம். அதை வந்து சர்க்கார் தடுக்க முடியாது. எப்படி 5வது சேனல்ல, ஏன்னா இவனுக்கு 2 சேனல் வரைக்கும் தான் ரைட். புதுசா ஆக்ட் கிடையாது. போலீஸ் ரேடியோ ஆபீசரோட act TV television radio act செல்லாது. அதுக்கு மறுபடியும் பாராளுமன்றத்துல பாஸ் பண்ணாதான். அப்படி பாஸ் பண்ணுனா காரணம் கேட்கணுமே. அதனால எங்களுக்கு வெள்ளிக்கிழமை 2 மணி நேரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். அவன் கேட்கறானோ கேட்கலையோ அதை பத்தி கவலை இல்லை. வழக்கம் நானு போட்டுட்டேன், துவா செய்யுங்க மாட்டேன். அதனால தயவு செஞ்சு என்ன பண்ணணுமோ பண்ண சாலைன்னு சொல்ல தயாரா இல்லை. அன்செரமோனியல், அன்செரமோனியல். சுவாமி சிவானந்தான்லாம் நாங்க சொல்ல தயாரா இல்லை. யாரா சாமி சிவானந்தா? நாட்டுக்கு பாடுபட்டவனா? ஆடம்ஸ் ரோட், சென்னை 2. மதிப்பிற்குரிய ஐயா வணக்கம். நீண்ட காலமாகவே தமிழக தொலைக்காட்சி நிலையம் ஒளிபரப்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு தெரியாது போக நியாயமில்லை. வெகு தொலைதூர நாடுகள் கூட என்னை போட்டி போட்டு அழைத்து எனது பேச்சுக்களை அவர்களது நாட்டு டிவியில் ஒளிபரப்புகிறார்கள். Singapore, Malaysia, Indonesia, America, Britain, ஐக்கிய அரபு குடியரசுகள் மற்றும் சவுதி அரசு போன்ற வளரும் வளர்ந்த நாடுகளை என்னை மதித்து கூப்பிட்டு நான் பேசிய பேச்சுக்களை தினமும் அவர்களது டிவியில் ஒளிபரப்பு வருகிறார்கள். நீங்களோ ஒரு முறை கூட பல லட்சம் மக்கள் கூடிய பல நிகழ்ச்சிகளை திட்டமிட்டு மறைத்துள்ளீர்கள். இனிமேலாவது மதசார்பற்ற இந்த நாட்டில் சம உரிமை தரப்பட வேண்டும். டிவியில் கட்டாயம் வெள்ளிக்கிழமை முஸ்லிம்களுக்கு 2 மணி நேரமும் கிறிஸ்துவர்களுக்கு ஞாயிறு 2 மணி நேரமும் ஒதுக்குவதுடன் நாஸ்திகர்களுக்கும் 2 மணி நேரம், திராவிட கழக வீரமணிக்கு 2 மணி நேரம் ஒதுக்க வேண்டும். ஏன்னா மதசார்பற்ற நாட்டில் அது உண்டு, ஒதுக்க வேண்டும் என்று ஒழுக்க நெறி, என்னுடைய ஒழுக்க நெறி பேச்சுக்களையும் ஒளிபரப்ப வேண்டும். இத்துடன் ஒரு சில வெளிநாடுகளிலிருந்து மீளாத விழாக்களுக்கு அந்நாட்டு அரசாங்கங்கள் அனுப்பிய அரசு அழைப்பு ஆணைகளை இணைத்துள்ளேன். இதற்கு 15 நாட்களுக்குள் முடிவு வராவிட்டால் உச்ச நீதிமன்றத்தில் நியாயம் கேட்பதை தவிர வேறு வழி இல்லை என்பதை அன்புடன், உரிமையுடன், நியாய உணர்வுகளுடன், தேச அபிமானத்துடன், பணிவன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். palani baba. அப்படி போட்டாச்சு. போட்ட உடனே அவன் என்ன பண்ணி போட்டான், எனக்கு ஒரு லெட்டர் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க ஆர்வத்துல, நம்ம மார்க்க சகோதரர்கள் ஒரு ஆர்வத்துல என்ன பண்ணிட்டாங்க, ஒரு லெட்டர் போட்டாங்க சவுதியில இருந்து. என்ன பண்ணிட்டாங்க நம்ம பசங்க, இந்த நம்ம முஸ்லீம் பத்திரிகை எதுலயும் நம்மளை போடாதனால இந்த லெட்டரை டேம்பர் பண்ணிட்டான் சிபிஐ. அவன் எல்லாருடைய தபால், தயவு செஞ்சு தபால்ல பாபா நீங்க ட்ரைனிங் கொடுக்குறீங்களாமே, துப்பாக்கி சுடுறதுக்கு குண்டு செய்யறதுக்கெல்லாம் கேட்டு எழுதாதீங்க. அதெல்லாம் தபால்ல எழுதாதீங்கட்டா, முட்டாளுங்க. தபால்ல ஏன் எழுதுறீங்க? குண்டு செய்வதற்கு, துப்பாக்கி பயிற்சி எடுப்பதற்கு கராத்தே ஜூடோ மாதிரி இல்ல, மார்ஷியல் ஆர்ட், மலேசியன் ஆர்ட் போன்றவைகளை கற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் பயிற்சி அளிக்கிறீர்களா என்று தயவு செய்து கடிதம் மூலமாக மட்டும் கேட்டு எழுதி விடுகிறார். கடிதம் மூலமாக கேட்டு மட்டும் எழுதாதீர்கள் தோழர்களே, அவன் கையில கிடைச்சிருது. உள்ளது. தீன் சேவையை துணிந்து பல எதிர்ப்புகள் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் வீர நடையோடு வெற்றி வாகை சூட்டும் தங்களை போன்ற தீன்தாரிகளின் பற்றி இஸ்லாமிய ஏனைய இதழ்களில் ஏன் பிரசுரிப்பது இல்லை என நர்கீஸ் போல 19 இஸ்லாமிய இதழ்களின் ஆசிரியர்களுக்கும் அவர்களுக்கு கேள்வி விடுத்து தபால் எழுதி உள்ளோம். இதுவே எங்களின் முதல் கட்டம். நாங்கள் அனுப்பியவைக்கு சான்றாக ஒரு தபால் அனுப்பி உள்ளோம். தங்களின் மாறாத ஈமான்.